கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. எனக்கு பிரியமான தேவஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதை பற்றி நாம் நினைத்து பார்க்கவோ அல்லது கேள்விப்படவோ முடியாத அளவு மேன்மையுள்ளதாயிருக்கும். இதை சொல்லும் போது நான் சில நாட்களுக்கு முன்பு கேட்ட ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகத்திற்கு வருகிறது. அதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியாய் விரும்புகிறேன். வெளிநாட்டிலே ஒரு ஊழியர் இந்திய தேசத்திலிருந்து ஒரு ஊழியரை அழைத்திருந்தாராம். அந்த இந்திய தேசத்திலிருந்து போன ஊழியர் எந்த வீட்டிலும் தங்க மாட்டாராம். ஹோட்டல்களில் தான் தங்குவது வழக்கம். அப்படியும் அவர் அந்த தேசத்திற்கு ஊழியத்திற்காக சென்றிருந்தார். அப்பொழுது அந்த ஊரின் போதகர் ஒருவர் இவரை அழைத்து, ஐயா, உங்களுக்காக என்னுடைய சபையின் விசுவாசி ஒருத்தருடைய வீட்டில் உங்களுக்கு இடத்தை ஆயத்தப்படுத்தி இருக்கிறேன், நீங்கள் அங்கே போய் தங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னாராம். இந்த போதகர், இல்லை, நான் அதை விருப்பப்பட மாட்டேன், நான் ஹோட்டல்களிலேயே தங்கிக் கொள்ளுகிறேன், தயவு செய்து என்னை விட்டு விடுங்கள் என்று சொன்னாராம். அப்பொழுது அந்த போதகர் சொன்னாராம், இல்லை ஐயா, நீங்கள் வருகிறீர்கள் என்று கேள்விப்பட்ட நாளிலிருந்து, அதாவது 6 மாதத்திற்கு முன்பிலிருந்தே உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தார்கள். அவர்கள் இதற்காக பல டாலர்களை செலவழித்திருக்கிறார்கள், அவர்களுடைய வீட்டையே புதியதாக மாற்றி இருக்கிறார்கள் என்று சொன்னாராம். அதை கேட்ட இந்த ஊழியருக்கு மிகவும் ஆச்சரியமாயிருந்ததாம். சாதாரண மனுஷன் எனக்காக இவர்கள் இவ்வளவு பிரயாசப்பட்டார்களா, இவ்வளவு செலவு செய்தார்களா, அப்படி என்றால் நான் நிச்சயம் அங்கேதான் தங்குவேன், எப்படி இருந்தாலும் சரி நான் அங்கேதான் தங்க போகிறேன் என்று சொன்னாராம். எனக்கு பிரியமான தேவஜனமே, ஒரு சாதாரண மனுஷன்தான், அவருக்காக எவ்வளவோ ஆயிரங்களை செலவு செய்து வீடை புதுப்பித்து அன்றைக்கு அந்த விசுவாசி கட்டினது போலத்தான் இன்றைக்கு உங்களுக்காகவும் எனக்காகவும் நம்முடைய பரமபிதா பரலோகத்திலே வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். இத்தனை மாதங்களாய் இத்தனை வருடங்களாய் அவர் நமக்காக ஆயத்தம் பண்ணி கொண்டிருப்பாரானால் அது எவ்வளவு சிறந்ததாய் எவ்வளவு மேன்மையுள்ளதாய் இருக்கும் என்பதை சிந்தித்து பாருங்கள். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இந்த வசனம் சொல்லுகிறது போல அவரிடத்தில் அன்பு கூறுகிற நமக்கு அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலமாகட்டும், ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற நிலையாகட்டும், ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற சந்தோஷமாகட்டும், வெகுமதி ஆகட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அதை நம் கண் காணவில்லை உண்மைதான், காதுகளால் நாம் கேட்கவில்லை, நம்முடைய இருதயத்திற்கு தோன்றவும் இல்லை உண்மைதான். ஆனால் நாம் கிரகிக்க கூடாத பெரிய காரியங்களை அவர் செய்கிறார். நம்முடைய மனதிற்கு கூட தோன்றியிராத அநேகமான காரியங்களை அவர் நமக்காக ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். பரலோகத்தில் மாத்திரமல்ல, இந்த பூமியிலும் கூட அவர் நமக்காக அநேக காரியங்களை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அது நீங்கள் எதிர்பார்க்கிற ஆசீர்வாதமாயிருக்கலாம், அது நீங்கள் எதிர்பார்க்கிற பிள்ளை செல்வமாயிருக்கலாம், ஏற்ற துணையாயிருக்கலாம், நல்ல வேலையாயிருக்கலாம், அல்லது ஒரு ப்ரமோஷன் ஆயிருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, அவர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற காரியம் மிகவும் பெரியது. ஆகவே அதை ஒரு நாளும் இழந்து போகாதபடிக்கு ஜாக்கிரதையாயிருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.